FICCI media மற்றும் பொழுதுபோக்கு குழுவின் தலைவர் மற்றும் ஜியோ ஸ்டார் பொழுதுபோக்கு பிரிவின் தலைமை நிர்வாக அதிகாரி Kevin vaz media மற்றும் பொழுதுபோக்கு தொழில்துறை கருத்தரங்கில் உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர் நடிகர் kamalhaasan ஐ புகழ்ந்து பேசியுள்ளார். அது மட்டுமின்றி OTT தளங்களின் வளர்ச்சி குறித்தும் பேசியுள்ளார். இந்த நிகழ்ச்சி பெரும் உற்சாகத்தை அளித்துள்ளது. 2016 முதல் தென்னிந்தியாவில் ஸ்டார் டிவியின் வணிகப் பிரிவுகளை வழிநடத்தி வருகிறேன். இந்த புதிய பயணம் தற்போது பெரிய மாற்றத்தை கண்டுள்ளது. தென்னிந்திய ஊடகத்துறையின் வளர்ச்சி உலகளவில் கவனத்தை பெற்றுள்ளது. நடிகர் கமல் இந்தியாவை உலகளவில் போற்றப்படும் நடிகராக உள்ளார். அவரது படங்களை உலக ரசிகர்கள் போற்றி வருகின்றனர். அவர் நடித்த மூன்றாம் பிறை, அப்புராஜா, சாட்சி 420 போன்ற படங்கள் இந்திய அளவில் கவனத்தை பெற்றுள்ளன. ரசிகர்கள் கொண்டாடும் சிறப்பான படமாக இருந்தது. கொரோனாவுக்கு பின்பு வெளியான RRR, KGF 2 மற்றும் காந்தாரா போன்ற தென்னிந்திய படங்கள் இந்தியாவை தாண்டி உலகளவில் பெரும் வரவேற்பை பெற்றன. மேலும் பொன்னியின் செல்வன் மற்றும் விக்ரம் போன்ற தமிழ் படங்கள் கதையின் தனித்துவத்தால் தேசிய மற்றும் உலக அளவில் செல்வாக்கை பெற்றதாக கூறினார். கடந்த ஆண்டு வெளியான புஷ்பா 2 திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷனில் அசுர வேட்டையாடியது. இப்படம் இந்தி டப்பிங் மூலம் மட்டுமே ஹிந்தி பாக்ஸ் ஆபீஸ் வசூலில் 20% அளவுக்கு பங்களித்ததையும், மண்டேலா, கடைசி விவசாயி மற்றும் சார்பட்டா பரம்பரை போன்ற படங்கள் ஆழமான கதைகளின் மூலம் பாராட்டுகள் பெற்றன என தெரிவித்தார். All we imagine as light என்ற பாயல் கபாடியாவின் படமும், Sunflowers were the first ones to know என்ற கன்னட குறும்படமும் 2024 கான்ஸ் திரைப்பட விழாவில் வெற்றி பெற்று உலகளவில் அங்கீகாரங்களை பெற்றன என்றார். தென்னிந்திய படங்களை பிரபலமடைந்ததற்கு காரணமாக Star Gold, Colors Cineplex, Z Max ஆகிய தொலைக்காட்சி சேனல்கள் மிகவும் முக்கிய பங்கு வகித்துள்ளன என கூறினார். தொலைக்காட்சி தற்போது மீடியா மற்றும் பொழுதுபோக்கு சந்தையில் 30% மொத்த பகுதிகளை பெற்றுள்ளது. தென்னிந்தியாவில் தொலைக்காட்சி தொடர்கள் அதிக ரசிகர்களை கொண்டுள்ளது என புகழாரம் சூட்டினார். இன்றைய சூழலில் நல்ல திரைப்படத்திற்கு கூட விளம்பரம் தேவைப்படுகிறது. அந்த வகையில் டிஜிட்டல் தளமான யூடியூப், இன்ஸ்டா போன்றவைகள் மக்களுக்கு பிடித்த படங்களை ரசிக்க வைக்கின்றன. நல்ல விமர்சனங்கள் மூலம் ஒரு படம் வெற்றி பெறுகிறது. திரையில் கண்டுகளிக்கும் ஆர்வத்தையும் ஊட்டுகிறது. மக்களுக்கு படத்தின் மூலம் ஒரு நல்ல செய்தி சேர்கிறது என தெரிவித்தார்.